இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் பத்தொன்பது முப்பது. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானை சிலுவையில ஜெயித்தார் என்று சொல்லி அவர் முடித்தார். வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாய், தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படியாய் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஆம், வேதத்துல பிதாவின் சித்தத்தை அவர் முடித்தார். பிசாசை அவர் ஜெயித்து முடித்தார். பாவத்தை சுமந்து முடித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்றார். எனக்கு பிரியமான தேவஜனமே, அவருடைய அர்ப்பணிப்பை நாம் நினைத்து பார்ப்போம். இந்த ஆறாம் வார்த்தை அர்ப்பணிப்பு என்று நாம் தியானிக்கிறோம். பிதாவின் சித்தத்தை அவர் முழுவதுமாய் ஏற்று சாத்தானுக்கு செலுத்த வேண்டிய முழு கிரயத்தையும் அவர் செலுத்திவிட்டார். He paid it all. எல்லாவற்றையும் செலுத்திவிட்டார் ஒரே முறை. ஆமேன். உங்களையும் என்னையும் விடுதலை பண்ணும்படியாய், நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழும்படியாய், நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் வாழும்படியாய் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் என்று இயேசு சொன்னார். ஆமேன். அது மாத்திரமல்ல, அவர் சாத்தானை ஜெயித்து முடித்தார். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய் அவர் தன்னுடைய மரணத்தினாலே சாத்தானை ஜெயித்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த நாளில அவர் ஆறுதல் படுத்துகின்றார். நீங்களும் நானும் நிச்சயமாய் சாத்தானுடைய கிரியைகளை ஜெயிக்க முடியும். இயேசு உங்களுக்கும் எனக்கும் அந்த பலத்தை கொடுத்திருக்கிறார், அந்த தைரியத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன். அது மாத்திரமல்ல, உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டியாய் அவர் அந்த சிலுவையில எல்லாருடைய பாவங்களையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். பாவங்களை சிலுவையின் மேல் அவர் சுமந்து தீர்த்தார் என்று பேதுருவில் நாம் வாசிக்கிறோம்.
பாவத்தை போக்கும் பலியாக பிதா அவரை அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தாராம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாளிலே அந்த நல்ல தேவனை நீங்களும் நானும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துவோமா? பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்தார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய அர்ப்பணிப்பை நாங்கள் நினைத்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக எல்லாவற்றையும் ஆண்டவரே செய்து முடித்தீங்களே, உமக்கு நன்றி. பிதாவின் சித்தத்தை முடித்ததற்காக நன்றி அப்பா. பிசாசை ஜெயித்து முடித்ததற்காக நன்றி தகப்பனே. பாவத்தை நீர் சுமந்து முடித்ததற்காக நன்றி அப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.